எல்லை கடந்து வாசிப்பது, எல்லை கடந்து பேசு, பேசுப்பா, படி படி. படிக்க அனுமதிச்சதனாலங்க, படிக்க குழந்தைகளுக்கு அனுமதியுங்கள். என்ன படிக்கிறார்கள் என்பதனை மட்டும் கவனமாக இருங்க. எக்ஸாமினேஷன் டைம்ல மட்டும் படிக்கிறதுக்கு சொல்லாதீங்க பிள்ளைகளை. கல்வியை தவிர்த்து, பள்ளிக்கூட கல்வியை தவிர்த்து வெளியில் இருக்கக்கூடிய விஷயங்களை. இவ்வளோ தைரியமா நான் உட்கார்ந்து பேசுறதுக்கு இன்னொரு ஒரு மூத்த சொல் சொல்லவா? என்னுடைய அப்பா 2017வது வருஷம் செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி மிட் நைட் இறந்துட்டார். 28ஆம் தேதி அவரை கடத்தி இருக்கு. எல்லாரும் வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. நாங்கள் பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கோம். என் அண்ணனுக்கு என்ன நேர்ந்துச்சு தெரியும். என் அண்ணன் என்ன கூப்பிட்டாங்க, வா பிரார்த்தனை பண்ணியா அப்படின்னு கேட்டான். பண்ணிட்டு இருக்கிறேன். கூடுதலாக செய், உன் பிரார்த்தனையை கடவுள் கேட்பான், கூடுதலாக செய். அண்ணன் உணர்ச்சி வசப்பட்டிருக்கான். உன் ஞாபகம் இருக்கா சுல்தானா, நீ 10வது படிக்கும்போது திமிரா ரோட்ல காலை வீசி நடந்துட்டு வந்துட்டு இருந்த. எனக்கு புர்கா போட்டு கொடுத்துருப்பாங்க. நான் புர்கா போட்டுட்டு அமைதியாக சைலண்ட்டாக இப்படி தான் நடந்து வரணும். அன்னைக்கு பயங்கரமாக நடந்து வரேன் நான். ஏன்னா ஸ்டேட் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ், பெரிய கப்பு பேக்கில் இருக்குது, பிபி பேக் ஒன்று வச்சிருப்பேன். அந்த பெரிய கப்பு ஒன்று வச்சுக்கிட்டு அப்படி நடந்து வரேன். புர்கா எங்கேயோ இருக்குது, தலைமெல்லாம் தலையெல்லாம் இங்கே போடல, இங்கே எங்கேயோ இருக்குது. அப்படி நடந்து வரேன். என்னை பார்த்தான் என் அண்ணன், என்ன பொண்ணுடைய நடவோட பாவனைலாம் சரியில்லையே. பின்னாலேயே சைக்கிளில் வந்தான். நான் இறங்கி போன உடனே என் பேக்கை பிடிச்சி அப்படி வீசி எரிஞ்சிட்டு, என் புக்ஸு, நான் ப்ரைஸ் வாங்கின ப்ரைஸு, என்னுடைய சர்டிஃபிகேட்டு, என்னுடைய கப்ஸு எல்லாத்தையும் கொண்டு வந்து நடு வீட்டில் போட்டான். சத்தியங்க நடந்தது, ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. என் அண்ணனும் கேட்டுட்டு இருப்பார். ஃபுல்லாக போட்டாருங்க. உள்ள அந்த நேராக கெரசின் எடுத்துட்டு வந்தாருங்க. நான் பொம்பளை பிள்ளைன்ற அடக்கம் இல்லாமல் கை கால் வீசி நடக்கிற நீ ராத்திரி 7 மணி எங்கடி போயிருந்த, என்ன இப்படி பண்றேன்ட்ட சத்தம் போட்டு, இனிமேல் நீ நாளையிலேருந்து பள்ளிக்கூடத்துக்கு போகக்கூடாது, அவ்வளோதான் அப்படின்ட்டு கெரசின் போட போனாங்க. எங்கிருந்து வந்தாருங்க, 4 அடி தாங்க எங்கள் அப்பா. என் அண்ணன் இருக்கிறான் 6 அடிக்கு. இப்படி வந்தாருங்க வேகமா, நெஞ்சில் இப்படி கையா வச்சு இப்படி தள்ளுனாருங்க. அவ்வளோ வேகம்லாம் எங்கள் அப்பா எப்பவுமே காட்டினதில்லை. தள்ளிட்டு, என்னடா அவ இப்படி ரவுடி மாதிரி நடந்து வரா வெளியில, அவளை அப்படி இப்படி பண்ணீங்க அப்படி பண்ணீங்கன்னு எல்லாம் திட்டுறான். இப்ப பள்ளிக்கூடத்துக்கு போகக்கூடாது நாளையிலேருந்து. எங்க அப்பா இப்படி நிறுத்திட்டு அந்த கையை எடுக்காம அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? மூத்தோன் சொல், உன் பொண்ணு கிடையாது அவ, என் பொண்ணு. அவ அப்படித்தான் போவா, அப்படித்தான் நடப்பா. அவ ஏன் பிறந்திருக்கா, அவ என்னத்துக்காக இதெல்லாம் செய்யறான்னு எனக்கு தெரியும். இஷ்டம் இருந்தா இந்த வீட்டுல இரு, இல்லைன்னா வெளியில போடா. எங்க அப்பா சொன்னாருங்க.
அவ அப்படித்தான் இருப்பா, அப்படித்தான் படிப்பா, அப்படித்தான் பேசுவா. நான் படித்து முடித்ததற்கு பிறகு என் கையை பிடித்து கொண்டு அப்பா சொன்னது, சுல்தானா, உன் படிப்பு நம் குலத்தில் யாருக்குமே கிடைக்கவில்லடா, உனக்கு கிடைச்சிருக்குன்னா கிடைக்காத எத்தனையோ லட்சக்கணக்கான குழந்தைகளுக்காகவும் சேர்த்துதானம்மா நீ படித்திருக்கிறாய், அதை அவர்களிடம் கொண்டு போய் சேர்த்து விடுன்னு சொன்னவர் எங்க அப்பா. மூத்தோன் சொல். அப்பதான் அண்ணன் சொன்னான், அவருக்காக பிரார்த்தனை பண்ணு, அவர் மட்டும் இல்லைன்னா நீ இன்னைக்கு இல்லை. அப்படிப்பட்ட தகப்பன்மாரை அடையாளம் காண வேண்டுமா இல்லையா? என் வீட்டில் எனக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த அனுபவம் போல உங்கள் வீட்டிலும் உங்கள் தகப்பன்மாரிடத்தில் கிடைத்திருக்க கூடும். வயது நம்மை மறந்து போகச் செய்கிறது. சொற்களை எப்படி புரிந்து கொள்வது, வார்த்தைகளை எப்படி அறிந்து கொள்வது? இப்படி சொல்றேங்க நான். நம்முடைய வாழ்க்கையில் நாம் பல வார்த்தைகளை கேட்டபடிதான் இருக்கிறோம். புரியலையே, புரிய மாட்டேங்குது. புரிஞ்சிருச்சுன்னா தான் பெரிய பெரிய விஷயங்கள் நடக்குமே. ஒரு கவிதையை வாசிக்கிறேன் நான், கவிதை எனக்கு புரிகிறது. புரிந்ததனால் என் வாழ்க்கையில் நான் இதுவரைக்கும் அடைந்த ஏதோ ஒரு புரிதலிலிருந்து விடுபடுகிறேன். புரியணுமே. ஒரு சொல் சொல்கிறேன், புரிதான் பாருங்க. பெருங்கடலை அசைத்து கொண்டிருக்கிறது சிறிய மீன் குஞ்சின் சிறிய துடுப்பு. என்ன புரிஞ்சுது? பெருங்கடலை அசைத்து கொண்டிருக்கிறது மீன் குஞ்சின் சின்ன துடுப்பு. சமுத்திரம், மீன் குஞ்சு இவ்வளவு, அதனுடைய துடுப்பு இவ்வளவு. நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன் தெரியுமா? எவ்வளவு பெரிய கடலாகவும் இந்த உலகம் இருந்து விட்டு போகட்டும், நான் சிறிய மீன்தான், என் துடுப்பு சின்னதுதான், ஆனால் நான் அசைத்து கொண்டிருப்பது பெருங்கடலை. பெருங்கடலை அசைத்து கொண்டிருங்கள், சின்ன துடுப்பாக இருந்தாலும் பரவாயில்லை. நான் யாருங்க, நான் ஒண்ணுமே இல்லை, அப்படி சொல்லாதீர்கள். இறைவன் பூமியில் குப்பைகளை எறிவதில்லை. சில பேர் என்கிட்ட வந்து கேட்பாங்க, உங்களை மாதிரி பேசணும், என் குழந்தைய ஆசீர்வதிங்க. ஏன் மாதிரி ஏன் பேசணும்? ஏன் மாதிரி நான் பேசிட்டு இருக்கேன்? அவன் அவன் மாதிரி பேசிட்டோம், அவன் என்னை விட நல்லா பேசிட்டோம். நான் சொல்லுவேன், அவரவர்களுக்கு என்று இருக்கக்கூடிய உலகத்தை எங்க ஒரு முறை தாங்க பிறக்கிறோம். ஜென்மம் இருந்தது, அதுக்கு முன்னால இருந்தது, கர்மா இருந்தது, பார்த்தோமா? தெரியாதல்ல. வாழ்ந்துட்டு போ ஒழுங்கா, பிரமாதமா வாழ்ந்துட்டு போலாமே. நான் சொல்லவா? எத்தனையோ முறை நான் சொல்லி இருக்கிறேன். என் மூத்தோன் சொல்லினால் நான் புரிந்து கொண்ட விஷயத்தை சொல்கிறேன். இந்த வினாடியில இருக்கக்கூடிய அற்புதமான விஷயம் என்ன தெரியுமாங்க? இதோ இந்த வினாடியில கொரோனா வந்துச்சா? 3 நாள்ல வந்துச்சா? நிறைய பேர் செத்து போனாங்களா? இதில் இருந்தவங்கெல்லாம் செத்து போனாங்களா? போனாங்களா? நாம போகல. கை தட்டுங்க பாப்போம். உயிரோட இருக்கோங்க. இவ்வளோ பெரிய விஷயம், இவ்வளோ பெரிய விஷயம். இதோ நான் என் வாழ்க்கையில் மறுபடியும் சம்பாதித்து விடவே முடியாத என் வாழ்க்கையின் மணித்துளிகளை இதோ உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறேன். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் மறுபடியும் சம்பாதித்து விட முடியாத அந்த காலத்தை இதோ என் பேச்சுக்காக தந்து கொண்டிருக்கிறீர்கள். இதை விட அற்புதமான விஷயம் இந்த உலகத்தில் எதுங்க? கொண்டாடுவோங்கிற நான் சொல்லுகின்ற என்னுடைய குருநாதர் சொன்ன ஒரு அற்புதமான விஷயத்தை நான் சொல்லுகிறேன். ஆங்கிலத்தில் அவர் சொல்லுவார், life itself is sufficient to celebrate. வாழ்க்கையே கொண்டாடுவதற்கு போதுமானது. அதற்கு என்று ஒரு நாளை நீங்கள் தேர்ந்தெடுக்க அவசியம் கிடையாது. இன்றைக்கு இந்த வினாடியில் நாம் சுய நினைவோடு ஆரோக்கியத்தோடு உட்கார்ந்து யாரோ பேசுகிறார்கள் புரிந்து கொள்ளுகின்ற தன்மையோடு உள்ளத்திலே எழுச்சி பெறக்கூடிய இரத்த ஓட்டத்தோடு இருக்கிறோம் என்றால் இதை விட கொண்டாடுவதற்கு வேறு என்ன வேலை நமக்கு வேண்டும்? Life itself is sufficient to celebrate. வார்த்தைகளை கவனமாக நாம் பார்த்து கொண்டால் நமக்கான விஷயங்கள் நம்மை வந்து சேருகிறது. பாருங்க, இன்னைக்கு நான் வந்து ஒரு ப்ரோக்ராமுக்கு காலையில் காரைக்குடி போயிருந்தேன். திருக்குறள் புக்கை எனக்கு கொடுக்குறாங்க கையில். நான் கையில் வாங்குற நாவலர் உரை. காரில் வரும்போது எங்கேருந்து ஒரு 230 கிலோமீட்டர். படித்த குறள் தான், திரும்பி திரும்பி படிக்கிறேன். ஃப்ளாஷ் ஒன்று வந்துச்சுங்க மனசில், அதை அப்படியே சொல்கிறேன். காலையில் பத்திரிக்கை படிக்கிறோமா? படிக்கிறோமா? நாளைக்கு படிக்கிறோமா? அதை இல்லை இல்லை, 2500 வருஷத்துக்கு முன்னால் எழுதுனதுங்க. டெய்லி படிக்கிறோம். ஒரு சொல்லாவது மாறுதா? அதே தானே. யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லி இழுக்கப்பட்டு 2500 வருஷமா சொல்லிக்கிட்டே இருக்கோமே. நேற்று படித்த கதையை இன்றைக்கு படிப்பதில்லையே, நேற்று படித்த செய்தியை இன்றைக்கு நாம் படிப்பதில்லையே, இதை ஏன் படிக்கிறோம்? அதனால் தான் அது வேதம். வேதங்கள் காலந்தோறும் நமக்கான விளக்கங்களை சொல்லிக்கொண்டே போகிறது. சூட்சுமமான ஒரு விஷயம் சொல்லவா? பாருங்க, கயிறுங்க. நிறைய பேர் கையில கட்டியிருக்கீங்க. கீழே கிடந்தா கயிறுங்க. கருத்து ஏற்று கட்டினால் காப்பு. கயிறு தான். கருத்து ஏற்று கட்டினால் தாலி. கருத்து ஏற்றினால் எப்படி சேஞ்ச் ஆகுது பாருங்களேன். கயிறு தானே, கடையில தொங்க போட்டிருக்கிறாங்கங்க. எங்கேயோ பிறந்தவன், எங்கேயோ இருந்தவன், யாருன்னே தெரியாது. கூப்பிட்டு ஒரு நாள் பேசி உட்கார வச்சு அந்த கயிறை எடுத்து கொடுத்து கட்டி விட்டுறாங்க. முடிஞ்சு போச்சுங்க. யானை மாதிரி.
சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு அங்கேயே கிடக்கிறோமா இல்லையா? கருத்து ஏற்றினால் தாங்க அந்த தன்மை வருகிறது. வெறும் சொல்தான், கருத்து ஏற்றினால் மந்திரம். கருத்து ஏற்றி சொல்லி பாருங்க. வெறும் சோறு, கருத்து ஏற்றினால் பிரசாதம். சோறு தானேங்க, கருத்து ஏற்றினால் பிரசாதம் ஆயிடுதா இல்லையா? எங்க அம்மா ஒரு மூத்த சொல் சொன்னார்கள், கவனித்துக் கொண்டிருக்கிறீர்கள், பிரார்த்தனையுடன் சொல்லுகிறேன், பெண்கள் கவனம். உன் முன்னால பிச்சைக்காரன் யாராவது வந்தா, வெளியில பேசலாம் போறேன்ல, அம்மா சொல்ற அறிவுரை, உன் முன்னால பிச்சைக்காரன் யாராவது, பிச்சைக்காரன் அம்மா யாரை சொன்னாங்கன்னு எனக்கு தெரியாது, பிச்சைக்காரன் யாராவது வந்தா பசிக்கு சாப்பாடு கொடு, பிரசாதத்தை கொடுக்காத. அவனுக்கு சோறு தான் வேணும், பிரசாதம் இல்லை. நீ அந்த பாத்திரத்துல போய் உக்காந்துறாத. வீட்டில் போய் யோசிச்சு பாருங்க, என்ன சொல்லுங்க இது. ஏதேனும் மனக்கவலைப்பட்டு அழுகின்ற பொழுது தாய் சொல்லுவார், சுல்தானா அழாத, புலம்பாத, நீ நேர்மையானவளாக இருந்தால், நீ அறம் சார்ந்தவளாக இருந்தால், யார் உன்னை துன்புறுத்தினார்களோ அவர்களை இறைவன் சோழி போல் உன் முன்னால் கொண்டு வந்து போடுவான். அவர்களுக்காக நீ இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்ய வேண்டியதாக போகும். அம்மாவின் சொல். நேர்மையாக இருந்தால் நீங்கள் எதற்காக கதறி அழுகிறீர்களோ அந்த கதறலுக்கான சத்தம் பைபிள் சொல்லுகிறது. ஏழையாக இருந்து பாதிக்கப்பட்டு கண்ணீர் சிந்துகிறார்களே, அந்த கண்ணீர் இறைவனுடைய துருத்தியிலே பாக்கி இருக்கிறது. அவன் வச்சிருப்பான் அதை, அந்த கண்ணீருக்கு கணக்கு வரும். மூத்தோன் சொல். நானே பார்த்திருக்கேன், எத்தனையோ பேர் துன்புறுத்தி இருக்கிறார்கள். அந்த துன்புறுத்துகின்றவர்களை நினைத்து கதறி, இறைவா நான் அவர்கள் இப்படி ஆக வேண்டும் என்று நினைக்கவில்லையே சாமி, அவர்களுக்கு நன்மையை செய் என்று நான் பிரார்த்தித்திருக்கிறேன். நேர்மையான விஷயங்கள் நடக்கின்ற பொழுது நமக்கு முன்னால் இப்படித்தான் விஷயங்கள் வந்து விழும். நான் எப்பவுமே சொல்றேன் உங்ககிட்ட, நான் இப்படி சொல்வேன், எங்க அம்மா என்னை மடியில படுக்க வச்சுட்டு கதை சொல்லுவா. இந்த பவாவும் அதை சொல்லுவார். கிழிந்த பாயில் படுக்க வைத்து கொண்டு என் அம்மா பறக்கும் கம்பளங்களை பற்றி கதை சொல்லுவாள். என் அம்மாவின் கதைகளில் கிழிந்த பாய்கள் வந்ததே இல்லை. அவள் என் மனதை வாட்டுவதற்காக எதையும் சொன்னதில்லை. எவ்வளவுதான் துன்பமாக மனநிலை இருந்தாலும் மனதை அதிர வைக்கக்கூடிய சொல்லை என் தாயோ தந்தையோ என்னிடத்தில் சொல்லாத காரணம்தான் நான் மேடை அதிர வார்த்தை நடுங்காமல் பேசுவதற்கு காரணம்.
என் குரல் நடுங்காது, நான் பேசினால் மேடை நடுங்கும். உள்ளத்தை அசைக்கக்கூடாதுங்க, பயமுறுத்தக்கூடாது, அச்சுறுத்தக்கூடாது. சொற்களில் கவனம், பாராட்டு, சரியான நேரத்தில் சரியான தவறுகளை சுட்டிக்காட்டுகின்ற விஷயம். இந்த புத்தகத்தை கொடுக்கறாங்க, நான் குறளை வாசிக்கிறேன். உடனே எனக்கு பாரதி ஞாபகத்துக்கு வர்றான். குறள் பார்த்தோடனே ஞாபகத்துக்கு பாரதி தான் வருவான். என் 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 வளர்ப்பு அப்படி. கம்பனை வாசித்தால் பாரதி தான் ஞாபகத்துக்கு வருவான். இளங்கோவை வாசித்தால் பாரதி தான் ஞாபகத்துக்கு வருவான். ஏன்? இவர்களை விட மூத்தவர்கள் இவர்கள் எல்லாம். ஆனால் கம்பனையும் வள்ளுவனையும் இளங்கோவையும் பாரதிக்கு முன் யாரும் தன் இலக்கியங்களில் பதிவு செய்ததில்லை. கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு, வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு, சிலப்பதிகாரம் என்னும் ஓர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு, கல்வி சிறந்த தமிழ்நாடு பாரதி. நான் கம்பனை வாசிக்கிறேன், பாரதியை வாசிப்பது போலவே வள்ளுவனை வாசிக்கிறேன். நான் ஒரு விஷயத்தை இங்க நிறுத்துறேன். ஒரு குறள் இன்னைக்கு படித்தேன். என் பேக்ல எப்பவுமே ஏதாவது ஒரு புக் இருக்கும். இந்த ரோட் கிராஸ் பண்றவங்க அம்மா கையை பிடிச்சிட்டு போவாங்கல்ல, அந்த மாதிரி ஏதாவது ஒரு புக் உள்ள இருக்கும். இதுதான் என் பொழுதுபோக்கு. இளைஞர்களே கவனம், உங்கள் பொழுதுபோக்கு உங்களுக்கு புகழையும் பணத்தையும் செல்வாக்கையும் பதவியையும் பயணத்தையும் தருகின்றது போல் உங்கள் பொழுதுபோக்கை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். உங்களை அழிப்பது போல் இருக்கக்கூடிய பொழுதுபோக்கை தேர்ந்தெடுக்காதீர்கள். இதை நான் படிக்கிறேன்ல, இத்தனை பேர் மனங்களை ஜெயிப்பதற்கு இது போதுமானது. சரியா? நான் ஒரு வார்த்தை படிக்கிறேன், ஒரு குறள். அந்த குறள் எனக்கு ரொம்ப என்னை எப்பவுமே வசீகரிக்கிற குறள். வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்த்தம். எல்லாருக்கும் புரியுதா இது என்னன்னு? எல்லாருக்கும் புரியுதா என்ன? நமக்கு என்ன தெரியுமா பிரச்சனை? நமக்கு எல்லாம் தெரியுங்க. நாரதர் வந்தாராம், கிருஷ்ணங்கிட்ட கேட்டாராம், கிருஷ்ணா அர்ஜுனன் சொல்ற பேச்சு கேட்குற புள்ள, அவன்கிட்ட எதுக்கு போய் பகவத்கீதை சொன்ன? சொல்ற பேச்சு கேட்காத ஒருத்தன் இருக்கிறான்ல துரியோதனன், அவனுக்கு சொல்லியிருந்தா தானே நன்மை. நீ என்னத்துக்கு இவன்கிட்ட சொன்ன? அவன் ஏற்கனவே நல்ல பிள்ளை, நல்ல பிள்ளைகிட்ட ஏன் சொன்ன? அவங்ககிட்ட ஏன் போய் சொல்லலை? கிருஷ்ணன் சொன்னாரா நாரதர்கிட்ட, நீயே போய் ஏன் நான் பகவத்கீதையை அர்ஜுனன் கிட்ட சொன்னேன்னு சொல்லிட்டு துரியோதனன் கிட்ட கேளு, துரியோதனன் சொல்லுவான். துரியோதனன் கிட்ட போய் கேட்டுக்கிறாரு நாரதர், ஏய்யா நீ தான் சொல்ற பேச்சு கேட்க மாட்டேங்கிற, உனக்கு சொல்லியிருக்கலாம்ல பகவத்கீதையை, சொல்ற பேச்சு கேட்கிற பிள்ளைகிட்ட எதுக்குடா போய் சொன்னாரு? துரியோதனன் பதில், அர்ஜுனனுக்கு எதுவும் தெரியாது, அவன் எதை சொன்னாலும் கேட்டுக்கொள்வான். எனக்கு எல்லாம் தெரியும், அதனால தான் அவர் என்கிட்ட வரலன்னு சொன்னானாங்க. அவன் எல்லாம் தெரியும் அப்படிங்கிறவங்கிட்ட போய் என்னங்க சொல்ல முடியும்? எனக்கு ஒன்றும் தெரியாது என்று யார் ஒருவர் அடிபணிகிறார்களோ அவர்களுக்குத்தான் சரஸ்வதி வந்து எல்லா அருளையும் தருகிறார். எல்லாம் தெரிந்தவர்களுக்கு ஒண்ணுமே கிடைக்காதுங்க. சில பேர் உளருவாங்க. நான் நேற்று கூட அதை சொன்னேன், காலையில் சொன்னேன்னு நினைக்கிறேன். 3 நாள் மீட்டிங் பேசுறதுனால எப்போ என்ன பேசுறேன்னு தெரியல. சில பேர் உளருவாங்க, பார்த்துருக்கீங்களா? நான் செத்தாலும் வாசப்படியை மிதிக்க மாட்டேன். நீ தான் செத்துருவியே. நான் செத்தாலும் மூஞ்சில முழிக்க மாட்டேன். ரொம்ப thanks, பார்க்கறதுக்கு நல்லா இருக்காது, thank you. சில பேர் இருக்கிறாங்க வெள்ளங்கமான, நான் தெரியாம தான் கேட்குறேன், தெரிஞ்சு கேட்குறான்னு அர்த்தம். நான் ஒன்று சொல்வேன், நீங்கள் தப்பாக நினச்சிக்க மாட்டீங்களே, தப்பாக நினைக்கிற மாதிரி ஏதோ ஒன்று சொல்ல போகிறான், இல்லைன்னா அந்த பூடகம் வருமா? வார்த்தைகள் வார்த்தைகள். நீங்க ஒரு விஷயத்தை வாசிச்சுக்கோங்க. நான் ஒரு விஷயத்தை சொல்றேங்க, தயவு செய்து வகுப்பறைகளுக்காகவோ தேர்வுக்காகவோ சப்ஜெக்டை படிக்காதீங்க. பிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜி எக்ஸாமினேஷனுக்காக படிக்காதீங்க. அடிப்படை அறிவு பெறுவதற்காக படித்து பாருங்களேன். ரெண்டு விஷயம் நடக்கும். நிறைய சம்பளம் வாங்க மாட்டேன், நிறைய சம்பளம் கொடுப்ப. உனக்கு நான் மூத்தவள், இந்த சொல்லை வாங்கி வைத்துக்கொள். நிறைய மார்க் வாங்குற மாதிரி படிச்சா நிறைய சம்பாதிக்கலாங்க, சத்தியங்க அது. இந்த பொருளாளர் எங்க அவர்? அவர் நல்லா படிச்சிருக்கிறார். அவர் வீட்டை போய் பார்த்தேன். நல்லா படிச்சீங்கன்னா விஷயமே வேறங்க. ஒன்றை தெரிந்து கொள்வது இருக்கு இல்லையா? ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்க்கு அப்ளிகேஷன் எடுத்துட்டு காலேஜுக்கு வந்துட்டார் ஒருத்தர். நான் சொன்னேன், அது ஸ்கூலுங்க, இது காலேஜுங்கன்னு. ஆ ஸ்கூல் அந்த பக்கமானா? ஆமாம் மேடம், நீங்கள் டிவிலலாம் இங்கே வேலை செய்கிறாங்க. என்னவா வேலை செய்கிறீங்க? பிரின்சிபலான்னு கேட்டோம். ஐயோ, இருக்கிற வேலைக்கே வேட்டு வச்சிருவாரு. இல்லைங்க, ப்ரொஃபஸராக வேலை அந்த ஸ்கூலில் என் பிள்ளைய சேர்க்கணும். சரி, அது நல்ல ஸ்கூலா? அது எங்கள் மேனேஜ்மெண்ட் ஸ்கூலு. என்னன்னு சொல்கிறது அவர்கிட்ட? உங்கள் பிள்ளைக்கு தகுதியான ஸ்கூலான்னு பாருங்கன்னு இப்படிதான் சொல்ல முடியும். உங்கள் பிள்ளைக்கு நல்ல ஸ்கூலா? ஏங்க உலகத்திலேயே சூப்பர் ஸ்கூலில் போட்டேங்க என் பையனை, 8ஆம் கிளாஸில் எடுத்துட்டேன். அது நல்ல ஸ்கூலு. என் பிள்ளைக்கு நல்ல ஸ்கூல் இல்லை. என் பிள்ளைக்கு எந்த நல்ல ஸ்கூலோ அந்த ஸ்கூலில் போய் சேர்த்தேன். அதானங்க அறிவு. அந்த ஆள் கேட்குறாரு என்கிட்ட, அந்த ஸ்கூலில் சேர்த்துற ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் நீட் எக்ஸாமுக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்களா?
ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் நான் இப்படியே சொன்னேங்க, நீங்கள் தப்பாக நினச்சா நினச்சிக்கோங்க. ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் உங்கள் குழந்தைக்கு நீட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணி கொடுத்தா உங்கள் குழந்தை லூஸாக போயிடும், பரவாயில்லையா? ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லையா நீட் எக்ஸாம் எழுதுறதுக்கு பண்ணுவாங்க. கல்வி பற்றிய புரிதல் இல்லை. நீங்கள் எதை வாசித்தாலும் மனதை இலகுவாகவும் பிளைனாகவும் வச்சுட்டு இருங்கங்க. பிளைனாக வச்சுட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சொல்லப்படுகின்ற சொல்லுக்கு கிளை பரப்பி புதிய அர்த்தங்கள் கிடைக்கும். புதிய அர்த்தங்கள் கிடைக்கும். நான் சொல்கிறேன், யாரோ ஒருவர் சொல்லுகின்ற சொல் அல்ல நான் புரிந்து கொள்ளுகின்ற சொல். அவர்கள் சொல்லுகின்ற சொல்லில் பிடித்து கொண்டு நான் பயணம் செய்கின்ற பொழுது எனக்கு வேறு வேறு விளக்கங்கள் கிடைக்கின்றன. அதுதானே மூத்தோன் சொல். அப்படித்தானே இருக்க முடியும். அப்பன் தோண்டிய கிணறு என்பதற்காக உப்பு தண்ணீரை எல்லாம் குடிக்க முடியாது. அவர் சொல்லிட்டாரு, அதனால் நான் சரி, எனக்கு சரியா இருந்தால் தான் செய்வேன், இல்லைன்னா செய்ய மாட்டேன். எனக்கு சரியா இருந்தாலும் டிஃப்ரெண்ட்டாக செய்வேன். அது எனக்கு சரியா இருக்கணும், அவ்வளோதான். என் மனசுக்கு ஆறுதலாக இருக்கணும், எனக்கு நிம்மதியாக இருக்கணும், செத்து கொண்டே இருப்பேன். பெண்கள் எல்லாருக்கும் சொல்கிறேன், ஆண்கள் பயந்துராதீங்க. இதில் ஒரு பிரச்சனை இருக்குது ஆண்கள் கிட்ட. பெண்களுக்காக எதுன்னு சொன்னால் அது ஏதோ அவங்களுக்கு எதிரானதாக அவங்க கருதுறாங்க. அவர்களுக்கு அதுக்குள்ள ஒரு உள்நோக்கம் இருக்குது. நாம் ஒழுங்காயிட்டோம்னா என்ன சைலண்ட்டாக இருக்கிறீங்கன்னா சொல்கிறேன் பாருங்க. சுதந்திரம் என்பது எது தெரியுமா? காந்தி, மகாத்மா. ஏ பெண்ணே, சுதந்திரம் என்பது எது என்றால் நீ எதையெல்லாம் செய்ய விரும்புகிறாயோ அதையெல்லாம் செய்வது மட்டுமல்ல சுதந்திரம். நீ எதையெல்லாம் செய்ய விரும்பவில்லையோ அதை செய்யாமல் இருப்பதும் சுதந்திரம் தான். உனக்கு எது பிடிக்கலையோ அதை செய்ய என்னால் முடியலைங்களே. எனக்கு எது பிடிக்கலையோ நான் செய்யாமல் இருக்கிறேனா? மீன் குழம்பு சூப்பராக வைப்பேன் நான். மறுபடியும் வெஜிடேரியன், சாரி. சூப்பராக வைப்பேன். ஆனால் மீன் குழம்பு வைக்கிறது எனக்கு பிடிக்காது. நான் மீன் குழம்பு வச்சா எல்லாருக்கும் பிடிக்கும். நான் என்ன பண்ணுறது? எனக்கு பிடிக்காததை செய்துதான் ஆக வேண்டும். குடும்பம்னு ஒன்று இருக்குதே. வாசலியே செருப்பு மாதிரி புத்தியை கழட்டி வச்சுட்டு தான் உள்ளே போக முடியும் என்னால். உள்ளே போயிட்டு நான் சொல்ல வருவது எது என்றால், இந்த டிக்கெட் வாங்கி வச்சிருக்கிறேன், அடுத்தது எங்கே இருக்குதோ கிளம்பு, போ, பேசிட்டா போ அப்படின்னு. எல்லா இடத்திலும் எல்லா மாதிரி இருக்க முடியாது. சில இடத்துல எம்டியா இருக்கணும் அங்கே. ஆமாவா? ஒரு பெரிய சோக சம்பவம் நடந்தது என் வீட்டில். என் வீட்டு பால்காரி பால் கொண்டு வந்து போடுவா ஒரு அம்மா. அவளுக்கும் எங்கள் வீட்டு வேலைக்காரம்மாவுக்கும் என்ன கனெக்ஷன்னு தெரில.
எங்க வீட்டு வேலைக்காரம்மாக்கு பால் மேல இல்ல கவனம், பால் பாக்கெட் மேல கவனம். அது சுற்றி சுற்றி வச்சிரும். அது 6 ரூபா கிடைக்கும் அதுக்கு ஒரு மாதத்துக்கு. நான் 10 வாட்டி சொன்னேன், விற்காத, கரப்பாம்பூச்சி வருது, விற்காத. அது அங்கேயே தான் விற்கிது. ஒரு நாள் 7 மணிக்கு வரோம், 7:45 நான் காலேஜ் கிளம்பணும். அது சரியாக 7 மணிக்கு வந்துருச்சு. சமையல்லாம் பண்ணிட்டுருக்கு. மறுபடியும் பால் போட்டுட்டு சொருகி அது உள்ளே வச்சது. சொன்னேன், ரசியா மரியாதையாக சொல்கிறேன், இப்போ டோன் மாறிடுச்சு. ஒரு வாட்டி சொன்னால் உனக்கு விளங்காதா, வைக்க வேணாம்னு சொன்னேன்ல. அது என்ன பண்ணுச்சு தெரியுமா? சொருகி இருந்த புடவையை சட்டுன்னு எடுத்து, இனி உன் வீட்டுக்கு வேலைக்கு வரல நான், அப்படி போயிடுச்சிங்க. எங்கள் வீட்டில் என்னை கூப்பிட்டாருங்க, வா, என்ன டைம்? 7 மணி. ஏன் கத்தனை? இப்படி 7:45 கத்துறது. 7 மணிக்கு அவ போயிட்டால, இப்போ நீ பண்ணு எல்லாத்தையும் அப்படின்னாரு. ஆமாம்ல, கொஞ்சம் நிதானம் வச்சிருந்தா, ஒரு 45 நிமிஷம் நிதானிச்சிருந்தா வேலை முடிஞ்சிருக்குமே. இப்போ போய் நான் என்னன்னா, நான் இப்போ குளிக்கிறது, நான் இப்போ ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு போகணுமே, இப்படி கலவரமாக இருக்கிறேன். கிட்ட வந்து மூத்தோன்னு சொல் ஒரு வார்த்தை சொன்னார். இங்க வா, ஏன் சத்தம் போட்ட? எங்க 10 வாட்டி சொல்கிறேன், புரிய மாட்டேங்குதுங்க அவளுக்கு. மறுபடியும் குரல் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. காதலர்கள் பார்த்துருக்கீங்களா? மெதுவாக பேசுவாங்க. புதியசா கல்யாணமானவங்க மெதுவாக பேசுவாங்க, பார்த்துருக்கீங்களா? நெருக்கமாக இருக்காங்கன்னு அர்த்தம். மனதளவில் சவுண்டும் ஸ்லோவாக வரும். சத்தம் போடுறாங்கன்னா என்ன அர்த்தம்னா மனதளவில் விலகி இருக்கிறாங்கன்னு அர்த்தம். மனதளவில் விலகி இருந்தால் தான் வாய்ஸ் ரைஸ் ஆகும், இல்லைன்னா குசு குசுன்னு தான் பேசுவாங்க. எங்கள் வீட்டுக்காரர் வந்து கேட்டார், என்னாச்சு, எதுக்கு எப்போ பார்த்தாலும் அந்த கரப்பாம்பூச்சி வர மாதிரி அதை சொருகி வைக்கிறாங்க, எனக்கு பிடிக்கலைங்க. நான் 10 வாட்டி சொல்லிட்டேங்க, 6 மாசமா சொல்லிட்டு இருக்கேங்க அவளை. ஒரு சொல் சொன்னாருங்க, மூளை ஆசிட் போட்டு கலவுற மாதிரி சொல்லு, சூப்பர் சொல். ஒரு வாட்டி சொன்னா உடனே புரிஞ்சுக்கிட்டு அந்த தப்பை திரும்ப செய்யாம இருந்தாள்னா அவ SIT காலேஜில் எல்லாம் ப்ரொஃபஸராக இருப்பா. அவ எதுக்கு உங்ககிட்ட வேலைக்கு வரா? அவரவர்களுடைய இயல்பு அப்படித்தான். அதனால் தான் அவர்களுக்கு அந்த நிலையில் அவர்கள் சிரமப்படுகிறார்கள். ஒன்றை உடனடியாக புரிந்து கொண்டு உடனடியாக செய்யக்கூடியவர்கள் வாழ்க்கையில் வேறு வேறு தளத்திற்கு ஆரம்பம் வேண்டுமானால் சுமாரா இருக்கலாம், ஆனால் வளர்ச்சி மேல் நோக்கித்தான் இருக்கும். இது எனக்கு புரிந்து போகிறது.